அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பதினொன்றாவது கூட்டம் என்பதனை தெரிவித்துக் கொள்கிறேன். இக்கூட்டத்தில்
இல்லை வீட்டில் வேறு எதுவும் கடை எதுவும் வாடகை விட்டீங்களா? ஏற்கனவே நம்ம சொன்னதெல்லாம் செக் பண்ணியிருக்காங்களா சார்? போன போன மாட்டோம் செக் பண்ணியிருக்காங்க. சொத்து உங்களுக்கு மாறி வந்துட்டானே, சொத்து மாறி வந்துட்டாங்க. நம்ம கம்பெனி போட்டீங்களா? இப்போ வீடு குடி வந்துட்டீங்களா? செக் பண்ண வருவாங்கண்ணே. இப்போ ஃபார்ம்லாம் தருவாங்களா? தரலையா? வெயிட் பண்ண உடனே தந்துடுறேன்.
நமது மாண்புமிகு மேயர் அவர்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். கூட்டத்தின் நோக்கம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். மக்களுடன் முதல்வர் ஸ்கீம் ஏற்கனவே நம்ம டவுனில் ஆரம்பித்தாலும் அது வந்து விரிவாக திட்ட நடவடிக்கையால் கிட்டத்தட்ட ஒரு ஆண்டு காலாக மக்களை சேர்ந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எழுநூறு மனு இது வரைக்கும் பெறப்பட்டு உள்ளது. நான் சொல்கிற நாலு மண்டலத்தையும் சேர்த்து அனைத்துமே தீர்வு கண்டு கொண்டு உடனடியாக கொடுக்க வேண்டிய ஆர்டர், சாலை வசதி போன்ற வேலைகள் நடைபெறுகிறது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கும் துணையாளர் அவர்களே மற்றும் நம்ம இ ரங்கநாத் சார், ஏசியாக இருக்கட்டும், துணை மேயர் அவர்களே, நம்ம இன்ஜினியர் டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்த அனைத்து மாமன்ற உறுப்பினர்களே, பதினாலு பேர் இருக்கீங்க, ரைட், அனைத்து மாமன்ற உறுப்பினர்களே மற்றும் பிளானிங்கு, இன்ஜினியரிங் செக்ஷனு, பொதுமக்களே, பத்திரிகையாளர் நண்பர்களே, வணக்கம். இந்த கூட்டத்தின் நோக்கம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். மக்களுடன் தொடர்பு எந்த நேரம் இருக்க வேண்டும் முதலமைச்சர் அறிவித்த பேரில் பல்வேறு கட்டங்களாக நம்மளோட இன்ஜினியரிங் செக்ஷனாக இருக்கட்டும், சுகாதாரத்துறையாக இருக்கட்டும், அப்புறம் பிளானிங்காக இருக்கட்டும், பொதுவான பிரச்சனை எந்தெந்த பிரச்சனை உண்டோ அதை கலந்து ஆலோசிச்சுட்டு வரோம். இதில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மாநகராட்சியில் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி மாமன்ற உறுப்பினர் எந்தெந்த மெயின் ரோடு, அதாவது மக்கள் அதிக பயன்படுத்தக்கூடிய ரோடு, மாமன்ற உறுப்பினர் கோரிக்கை, பொதுமக்கள் உள்ள கோரிக்கையில் பழைய தூத்துக்குடி, அதாவது பழைய நகராட்சி வந்து இந்த பகுதி தான், கிழக்கு மண்டலம் தான். இதில் உள்ள அனைத்து பகுதியிலும் சின்ன சின்ன ஃபேவர் பிளாக்லேருந்து எல்லா சாலையும் எடுத்தாச்சு. அடுத்த லெவல், அதாவது ரோடு போட்டாச்சு, கான் கட்டியாச்சு, மழை பெஞ்சாலும் நம்ம மாநகராட்சி பழைய மாநகராட்சி ஆஃபீஸ் முன்னாடி வந்து கிட்டத்தட்ட ரொம்ப தண்ணி கட்டி கிடக்கும். இப்போ அந்த நிலைமை கிடையாது. அடுத்தாப்புல போகணுங்கிறதுக்காக என்விரான்மெண்ட் கிளியரன்ஸு, பியூட்டிஃபிகேஷன் வேலை தான் நம்ம நடந்துக்கிட்டே இருக்குது. முத்து நகரில் நம்ம எடுத்துக்கிட்டால் சனி ஞாயிறில் வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் என்ட்ரி இருக்குது. நம்ம ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி வாக்கிங் ட்ராக் வேலை நடைபெற்றாலும் எந்தெந்த பணி உண்டோ, இப்போ நம்ம அந்த ஆஸ் மெமோரியல் வந்து அந்த காலத்தில் நூறு வருஷத்துக்கு முன்னாடி கலெக்டர் இருந்தார், அவரோட நினைவிடமாகவும் இருந்தாலும் மக்கள் பயன்படக்கூடிய அந்த ஏரியாவில் உள்ள முதியோர்கள்லாம் நாங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி வேணுங்கிறதுக்காண்டி அந்த பணியும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது மாதிரி நான் உங்களுக்கு ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். தெப்பக்குளம் எல்லாத்தோட ஒரு விருப்பம், அது இந்த காலத்துக்கு ஒரு மாடலாக ரன்னிங் ஃப்ளோட்டிங் ஃபவுண்டேஷன் ஃபவுண்டன் போட்டு அது மிக விரைவில், அதாவது நாலு கோணம் வேலை நடக்கும் போது அது மிக விரைவில் வேலை நடைபெறும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் கிடையாது, நகர அதாவது நகரம் வந்து இப்போ இந்த ஒரு மார்க்கெட் தான் இருக்குது. மக்கள் வந்து செல்லக்கூடிய அது வந்து மாநகராட்சியோட மார்க்கெட்டு. அங்கிட்டு அங்கே நடுவில் மண்டல ஆஃபீஸ் பக்கத்தில் இல்லை மைய சென்ட்ரலில் மெ மெயின் ஆஃபீஸ் பக்கத்தில் இருந்தாலும் ப்ரைவேட் மார்க்கெட்டாக இருக்கும். இன்னும் இரண்டு இடத்துல மார்க்கெட் வரும். ஒன்று நார்த் சோனில் வரும், நம்ம அம்பேத்கர் ஸ்டெம் பார்க்கு பக்கத்தில். அடுத்தது பார்த்திங்கன்னா மெ மில்லர் புரத்துக்குள்ளே நம்ம மாநகராட்சியோட உட்பட்ட இடத்துல வரும். ஏனென்று கேட்டால் மக்கள் அதோட அங்கங்கே கூட்டம் கூடாமல் எல்லா இடத்துக்கும் எல்லாரும் அறுபது வார்டில் ஈக்குவலாக வேலை நடந்துட்டு இருக்க மாதிரி அந்தந்த பகுதி மக்கள் அந்தந்த இடத்த பயன்படுத்தலாம்னு தெரிவித்துக் கொள்கிறேன். எப்பவும் உங்கள்கிட்ட கேட்குற மாதிரி ஒரே கோரிக்கை தான். ஓடையில் பார்த்தீங்கன்னா திருப்பியும் அதை வார்டு நம்பர் இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு அதை கிராஸ் பண்ணி தான் பாதி ஒரு மூணு கிலோமீட்டர் ஓட போகுது. அந்த ஓடையில் இன்னும் நீங்கள் வந்து கேரி பேக்கை வந்து எறிகிறீங்க. அதனால் மழை நேரத்தில் ரொம்ப சங்கடமாக இருக்குது. இப்போ அப்படி கூடி நான் பார்த்துட்டு வந்தேன். அதை வந்து நம்ம கட்டுப்படுத்த நீங்கள் முடிவு பண்ணால் மட்டும்தான் கேரி பேக்கை நிப்பாட்ட முடியும். சிரமம் பார்க்காம இலையில கட்டி வாங்கலாம். முன்னாடி கறியெல்லாம் ம மட்டன் கடைக்கு போனால் க போட்டானில் தான் கட்டி தந்தாங்க. ஏற்கனவே இந்த வருஷம் ஸ்லோகனே நம்ம முதலமைச்சர் ஆரம்பிச்சு வைக்கிறது பிளாஸ்டிக் கேரி பேக்கை எப்படி ஒழிக்கணும். நான் ஏன்னா அனைவரும் ஒத்துழைப்பு கொடுத்து பிளாஸ்டிக் இல்லாத தூத்துக்குடி மாநகராட்சி என்று கூறி இந்த வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன். இன்னொரு வரிசையாக வரும்படி கேட்டுக்கிறேன் எல்லாத்தையும். சார் நன்றி.
என்ன என்ன இருங்க இருங்க என்ன இருங்க இருங்க என்ன ஒரு ஒரு நிமிஷம்.
அடுத்த அடுத்த ஆர்டர்.
பாப்பா.
சரி,
ஆ சரி.
நன்றி.